ஒரு நாள் ஃபுல்லாகவே சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுக்கு காலையில் என்ன ட்ரிங்க் எடுக்கணும்னு கேட்டிருக்கீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்திக்கலாம். இதை காலையில் ஒரு டைம் கண்டிப்பாகவே ரெகுலராக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நல்லா சூப்பராக டீ ரெடி. நல்லா சூடாக குடித்தாக்க சூப்பராக இருக்கும். இது டீ காப்பி குடிக்கிற மாதிரி சூடாகவே நம்ம குடிக்கலாம். இல்லை லைட்டாக ஆகணும் அப்படின்னா வெது வெதுப்பான சூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரையுடைய டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சுக்கு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், இது மூணும் சேர்றதுனால அருமையாக அப்படியே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சாப்பிடும்போது அப்படியே மெய் மறந்தெல்லாம் போகுது, அவ்வளோ நல்லா இருக்குது. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். ஒரு நாள் ஃபுல்லாகவே சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுக்கு காலையில் என்ன ட்ரிங்க் எடுக்கணும்னு கேட்டிருக்கீங்க. நான் சொல்கிற இந்த தேநீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது என்ன தேநீர், எப்படி சாப்பிட்லாம், அது சாப்பிட்டா எப்படி நாள் ஃபுல்லாக எனர்ஜிக்காக எடுக்க முடியும் அப்படின்றத வீடியோக்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கள் போகலாம். நேர்களே, இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கோம், சாதாரண நெல்லிக்காய். இங்கே சுக்கு இடித்து வச்சுருக்கோம். இதில் நாட்டு சக்கரை இருக்குது, சரிங்களா? வேறு எதுவுமே இல்லை. இதை வச்சு தான் ஒரு எனர்ஜிக் டீ ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாத்திரம் இருக்குது, இதை நம்ம சூடு பண்ணி தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். நார்மலாக டீக்கு எவ்வளோ ஊற்றோம்ல அது மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு நான் இவ்வளோ ஊற்றிருக்கேன், போதும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்காய் ஒன்று கட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுக்கு எடுத்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் இடிச்சிடலாம். இடித்தாச்சு. இப்போ இதில் இருக்கிறத எடுத்து இந்த டீக்கு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்திக்கலாம். எனக்கு சர்க்கரை நல்லா பிடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்கிட்டோம். நிறைய பார்த்தீங்கன்னாக்க இதெல்லாம் சுக்கு இருக்குது. சுக்குக்கு மிஞ்சின மருந்தே இல்லைன்னு சொல்லுவாங்க சித்தர்கள். இதை காலையில் ஒரு டைம் கண்டிப்பாகவே ரெகுலராக எடுத்துக்கலாம். இப்போ அல்சர் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா சாப்பிட்ட பின்னாடி ஒரு மணி நேரம் கழித்து எடுத்துக்கோங்க. அல்சர் இல்லை அப்படின்னு சொன்னால் காலையில் டீ காபி குடிக்கிற மாதிரி அதுக்கு பதிலாக இதை நீங்கள் குடிச்சிக்கோங்க. வீட்டுக்கு வராங்களா அவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு ஒரு டம்ளர் போட்டு கொடுத்துருங்களேன், உங்களை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டாங்க. வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணுவாங்க, நைட்டு ஃபோன் பண்ணுவாங்க, என்னன்னு தெரியல நைட் ஃபுல்லாகவே எனக்கு எனர்ஜியாக இருந்தது, சுறுசுறுப்பாக இருந்தேன், அசதி சோர்வு டயர்னஸே வரல, எவ்வளோ தூரம் நடந்தேன், எவ்வளோ தூரம் போயிட்டு வந்தேன், எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணேன், நல்லா இருக்குனே, என்ன டீ போட்டு கொடுத்தீங்க, அப்படி அதில் என்னென்ன சேர்த்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு உங்ககிட்ட கேட்பாங்க.
இந்த டீயை ஒரு டைம் குடிச்சா இதுக்கே அவங்க அடிக்ட் ஆகிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையான டீ தான் இது. நல்லா கொதிக்குது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை குடிக்க ஆரம்பிக்கலாம். நேயர்களே, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு டீ ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நல்லா சூப்பராக டீ ரெடி. நல்லா சூடாக குடித்தாக்க சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கொதிக்க வச்சுட்டு தான் இருக்குது. இது நமக்கு தேவையில்லை. இந்த எனர்ஜிக் ட்ரிங்க் எல்லார் வீட்லேயும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது டீ காப்பி குடிக்கிற மாதிரி சூடாகவே நம்ம குடிக்கலாம். இல்லை லைட்டாக ஆறணும் அப்படின்னா வெது வெதுப்பான சூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக குடிக்கலாம், ஆற்றி குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? இதுக்குள்ளே ஃப்ளேவருக்கு வேறு எதாவது சேர்த்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரெண்டு புதினா இலை போடுவீங்கன்னா இன்னும் சூப்பராக நறுமணமாக நல்லாயிருக்கும். இதுவே போதும். இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஹா, நல்லா இருக்கு. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இந்த நாட்டு சர்க்கரையுடைய டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சுக்கு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், இது மூணும் சேர்றதுனால அருமையாக அப்படியே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சாப்பிடும்போது அப்படியே மெய் மறந்தெல்லாம் போகுது, அவ்வளோ நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இது மாதிரி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் விருந்தாளியாக வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இது மாதிரி டீ போட்டு கொடுங்க. கண்டிப்பாக அன்றைக்கி ஃபுல்லாக அவங்க எனர்ஜியாக இருப்பாங்க. நீங்களும் எனர்ஜியாக இருக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.